வணக்கங்க. இன்றைக்கி நம்ம thaen mittai செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு, இட்லி அரிசி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுங்க, சோடா மாவு கொஞ்சம் போட்டுங்க, கேசரி பவுட்ரு கொஞ்சம் போட்டுங்க, கலருக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. போட்டு நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அந்த கலர் வரும். இன்றைக்கி போட்ட அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மறுநாள்லாம் எடுத்தோம்னாக்கா புளிப்பு வாசனை வரும் மாவு. அதனால் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவை எடுத்து செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா கலர் வரும். அப்படி பத்தலை, கலர் பத்தலைனா கூட கொஞ்சம் போட்டுங்க. இந்த கலர் வந்தோடனே உங்களுக்கு கரெக்டாக இருக்கா பாருங்கள். அப்படி லைட்டாக கம்மியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் போட்டுங்க. இன்றைக்கி அரைச்ச மாவு தான் இருக்கணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன சின்னதாக உருண்டை எடுத்து போடுங்க. எண்ணெய் காஞ்சோடனே போடுங்க. கொஞ்சம் சிறுத்தீயே இருக்கட்டும். சின்ன சின்னதாக போடுங்க. அப்போ தான் thaen mittai எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குங்க. இந்த மாவு அரிசி மாவு தானேங்க சீக்கிரம் வெந்துடும். அதனால் இந்த பக்கத்துக்கு வந்தோன்னா எடுத்துக்குங்க. சும்மா இருக்கிற நேரம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது அரிசி மாவாக இருக்கிறதுனால ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் வீட்டில். ரொம்ப கோல்டு கலர் வேணாம், தீஞ்ச மாதிரி இருக்கும். இந்த கலர் வந்தோடனே எடுத்துக்குங்க. இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர் வந்தோடனே எடுத்துக்குங்க.
நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய எண்ணெய் விட்டு கூட நிறைய போட்டு கூட இப்போ இது பரட்டி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், எடுத்து வச்சுட்டேன் மொத்தத்தையும். ஜீரா காசுறேங்க. எண்ணெய் வந்து பாத்திரம் ஒன்று வச்சு சர்க்கரை போட்டிருக்கேன். அரை கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சு ஒரு கம்பி பதத்துக்கு லைட்டாக வந்த உடனே எடுத்துடுங்க. எடுத்துட்டு இந்த போட்டு வச்சுருக்கிறத போண்டா எடுத்து அதில் போடுங்க. ஏலக்காய் இது எலுமிச்சம்பழம்லாம் விட வேணாங்க, ஜீரா மட்டும் காசுனா போதும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி மேலெல்லாம் சக்கரை சக்கரையாக இருக்கும், ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது அது மாதிரிலாம் இருக்காது. இது குலாப் ஜாம் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரிசி மாவு டேஸ்ட் வரும், சாஃப்டாக இருக்கும். பசங்கள்லாம் வயசானவங்க கூட சாப்பிட்டாக்கா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டாங்கனாக்கா இது மாதிரி கலரி விடுங்க. நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஜீரா அதுக்குள்ளே இறங்கி நம்மளுக்கு சாப்பிட்டு தருங்க. பசங்க கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. அதை நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஒன்றும் இல்லைங்க, அரிசி மாவு மட்டும்தான், டிஃபனுக்கு போடுற அரிசி மாவு மட்டும்தாங்க. நான் கலரி விட்டு இது மாதிரி பண்ணி வச்சுட்டேங்க. ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. நம்ம ஊறினா தாங்க அந்த டேஸ்ட்டு வரும். இல்லைனாக்கா ஒரு மாதிரி இதுவாட்டம் தெரியும் நம்மளுக்கு, இது அந்த டேஸ்ட்டு வராது. நல்லா ஊறட்டுங்க. இந்த வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ஊட்டு இது போட்டு வச்சுருக்கேன். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.